தெருவுக்கு வரல மக்களை பார்த்து ஒரு கதையும் செய்யலை ஒரு துண்டு செய்யலை ஒரு காரணா காசை கிள்ளி அரிஞ்சிக்க போடலை ஏன்னா நான் யாரை சொல்றேன்னு உங்களுக்கு வழங்கும் உண்மையை சொல்றேன்னு தெருவுக்கே வரலை ஏன்னா பெரிய ஒரு காமராஜர் ஐயாவெல்லாம் அவர் படிக்கிற காலத்தில் படிப்பை விட்டுவிட்டு படிக்கலாம் முடியலை அது ஒரு வேலை கட்டம் ஆனால் அவர் பட்டிருக்கிற பாடு இருக்கு பாருங்கள் என்ன கஷ்டங்களையா சாப்பிடாம இருந்த நாட்கள் எத்தனை தூங்காம இருந்த நாட்கள் என்ன தெருவோரத்து மனிதர்களுக்காக அவர்கள் பாடுபட்டு இருக்கிற காரியம் எத்தனை இவ்வளவு உழைப்பு உழைச்சிருக்கிற மனுஷனே ஒரு நாட்டில் தூக்கி அழிஞ்சிட்டேன் அப்போடா ஓடி போய் எப்படிட்டான் அப்படிப்பட்ட ஒரு நாட்டுக்குள்ள வந்துகிட்டு திடீர்னு ஒரு வேலையும் செய்யாதபடிக்கு வழிக்கு ஒண்ணுமே செய்யாத வந்து நின்றுக்கிட்டு அது இம்மாறு இல்லை நட்டரடு தலைவராகணும் suma se